நவக்கிரக தோஷம் போக்கும் செம்பனார் கோவில் சொர்ணபுரீஸ்வரர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் திரு செம்பொன்பள்ளி என்னும் செம்பனார் கோவில் திருத்தலத்தில் இருக்கிறது மருவார் குழலி உடனாய சொர்ணபுரீஸ்வரர் திருக்கோவில். தேவார பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இது 42வது திருத்தலமாகும். புராண காலத்தில் இந்த ஊர் லட்சுமிபுரி, இந்திரபுரி, கந்தபுரி என்று அழைக்கப்பட்டுள்ளது. தலவரலாறு. பிரம்மாவின் மானச புத்திரராக பிறந்தவர் தட்சன். இவருக்கு பார்வதி தேவியே மகளாக கிடைத்திருந்தாள். அவளுக்கு தாட்சாயினி என பெயரிட்டு வளர்த்து வந்தார். பின்னர் மகள் விரும்பியபடியே அவளை சிவபெருமானுக்கு மணமுடித்தார். சில காலம் கழித்து தட்சன் ஒரு யாகத்தை நடத்தினான். அப்போது அகந்தையால் அந்த யாகத்திற்கு சிவபெருமானை அழைக்க மறுத்தான். இதை அறிந்த தாட்சாயினி தன் தந்தையை நல்வழிப்படுத்தும் எண்ணத்தில் யாகம் நடந்த இடத்திற்கு வந்தாள். ஈசனுக்கு அழைப்பு விடுக்காதது பற்றி மகள் கேட்டதில் தட்சன் கோபம் கொண்டான். ஆணவத்தின் உச்சியில் இருந்த அவன் தாட்சாயினியையும் சிவனையும் கடும் வார்த்தைகளால் வசைப்பாடினான். இதனால் கோபம் கொண்ட தாட்சாயினி தட்சனின் யாகம் அழிந்து போகட்டும் என்று சாபமிட்டாள். பின்னர் சிவபெருமானிடம் தட்சனுக்கு தண்டனை வழங்கும்படி கேட்டுக்கொண்டாள். சிவபெருமான் தன்னுடைய அம்சமாக வீரபத்திரரையும் அவருக்கு துணையாக பத்ரகாளியையும் அனுப்பி வைத்தார். அவர்கள் தட்சனின் யாகத்தை அழித்தனர். இந்த நிலையில் சிவனை நிந்தித்த தட்சனுக்கு மகளாக பிறந்தது, தட்சனுக்கு சாபம் அளித்தது ஆகியவற்றை பாவமாக கருதிய தாட்சாயினி அந்த பாவம் நீங்க இத்தலத்தில் பஞ்சாக்னி வளர்த்து அதன் நடுவில் அமர்ந்து தவம் புரிந்தாள். சிவபெருமான் தாட்சாயினிக்கு காட்சி கொடுத்து பார்வதியாக தன்னுடன் சேர்த்துக் கொண்டார். மேலும் நீ இந்த தலத்தில் மருவார்குழலி அம்மை என்ற திருநாமத்துடன் என் அருகில் இருந்து அருள் செய்வாய் என்று கூறியதாக தலவரலாறு எடுத்துரைக்கிறது. இவ்வாலயத்தின் அமைப்பு முறை மற்றும் இங்குள்ள ஜோஸ்டாதேவி ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது இந்த ஆலயம் கிபி 879 முதல் கிபி 907 வரை ஆட்சி செய்த ஆதித்த சோழன் காலத்தை சேர்ந்ததாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. கோ சங்கட் சோழன் இவ்வாலயத்தில் திருப்பணி செய்திருக்கிறான். இவ்வாலயத்தில் மூன்றாம் குலோத்துங்க சோழன், ராஜராஜ சோழன், பிற்காலத்தில் தஞ்சையை ஆட்சி செய்த சரபோஜி மன்னர் காலத்திய கல்வெட்டுக்கள் உள்ளன. தட்சனை மகனாக பெற பிரம்மாவும் திருமாலை கணவனாக அடைவதற்கு லட்சுமி தேவியும், லட்சுமியை மனைவியாக அடைந்ததற்கு திருமாலும், விருத்ராசுரனை வெல்ல வஜ்ராயுதம் வேண்டி இந்திரனும், தாரகாசுரனை வதம் செய்ய முருகனும் இவ்வாலயத்தில் உள்ள சூரிய தீர்த்தத்தில் நீராடி இவ்வாலய இறைவனை வழிபாடு செய்துள்ளனர். இவர்களை தவிர குபேரன், வசிஷ்டர், அகத்தியர் ஆகியோரும் இத்தல இறைவனை வணங்கியிருக்கிறார்கள். ஆலய அமைப்பு. இவ்வாலயம் கிழக்கு நோக்கிய திருவாசலுடன் மாடக்கோவிலாக அமைந்துள்ளது. பலிபீடம் நந்தி மண்டபத்தை கடந்து உள்ளே செல்லும் போது வலப்புறத்தில் தெற்கு நோக்கிய நிலையில் அம்மன் சன்னதி உள்ளது. இறைவியின் திருநாமம் மருவார்குழலி. இவருக்கு புஷ்பாழகி, தாட்சாயினி, சுகந்த குந்தாளம்பிகை, சுகந்தவன நாயகி என்ற பெயர்களும் உண்டு. மகா மண்டபத்தில் சூரிய மகா கணபதி, சூரியலிங்கம், சந்திரலிங்கம், சுப்பிரமணியர், விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி உள்ளனர். கருவறையில் மூலவர் சொர்ணபுரீஸ்வரர் மேலும் கீழும் தலா 16 இதழ்களை கொண்ட தாமரை போன்ற ஆவுடை சுயம்பு லிங்கமாக வீற்றிருக்கிறார். இவர் தேவப்பிரியர், சொன்ன லட்சுமீசர், செம்பொன் பள்ளியார் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறார். கோஷ்டத்தில் கோஷ்ட கணபதி, தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பிரம்மா, துர்க்கை உள்ளனர். இங்குள்ள பிட்சாடன திருக்கோலம் மிக பழமையானது. அருகே சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. திருசுற்றில் மேற்கில் தலவிநாயகரான பிரகாச பிள்ளையார் உள்ளார். தவிர வனதுர்க்கை, விஸ்வநாதர், சீனிவாச பெருமாள், காட்சிநாதர் எனப்படும் மான்மழு ஏந்திய சிவபெருமான், ருத்ராட்ச மாலையும் சக்தி ஆயுதமும் தரித்த நான்கு கரங்களை கொண்ட பாலசுப்பிரமணியர், கஜலட்சுமி, ஜேஷ்டாதேவி, வீரபத்ரர், சூரியர், பைரவர் ஆகிய மூர்த்தங்களும் சேத்திர கால பைரவர் மற்றும் நவக்கிரக சன்னதிகளும் காணப்படுகின்றன. தென்மேற்கில் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, சாமுண்டி, வைஷ்ணவி, வாராகி, மகேந்திரி ஆகிய சப்தமாதர்களுடன் விநாயகர் மற்றும் சாஸ்தா உள்ளனர். கோவிலுக்கு அருகில் ஆலயத்தின் தல தீர்த்தமான சூரிய தீர்த்தமும் காவிரியும் உள்ளன. இவ்வாலய தல விருட்சமாக வன்னி மரமும் வில்வ மரமும் உள்ளன. இவ்வாலய தீர்த்தத்தில் நீராடினால் சகல பாவங்களும் விலகும் என்பது ஐதீகம். நவக்கிரக தோஷத்திற்கு சிறந்த பரிகாரத்தலமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. இங்கு துர்க்கை வழிபாடும் மிகவும் விசேஷம் என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாலயத்தில் சித்திரை மாதம் 7ஆம் நாளிலிருந்து 18ஆம் நாள் வரை 12 நாட்கள் சூரிய பூஜை திருவிழா நடத்தப்படுகிறது. 6 கால பூஜை நடைபெறும் இவ்வாலயம் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் பக்தர்கள் தரிசனம் செய்வதற்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைவிடம் மயிலாடுதுறையிலிருந்து ஆக்கூர் செல்லும் சாலையில் செம்பனார் கோயில் திருத்தலத்தின் வடக்கு பகுதியில் சொர்ணபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது.